ரெண்டு வருஷம் பிரச்சனை பண்ணா இருபத்தஞ்சு வருஷம் நிம்மதியாக வாழலாம். இப்போ கோர்ட்டில் போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறீங்க, எதுக்கு பயப்படுறீங்க? சொந்தக்காரங்கெல்லாம் அவமானமாக நினைப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கோடிக்கணக்கான சொத்தெல்லாம் இழந்தவங்க எத்தனை பேர் தெரியுங்களா? நடுத்தருவில் நிற்க வச்சிருவாங்க. அவரு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி அடிச்சிருப்பாருங்க. நான் பார்த்து மிரண்டு போயிட்டேங்க. அதை கொண்டு போய் கோர்ட்டில் காட்டுறாங்க. அங்கே இருக்கிற வக்கீல் சிரிச்சு, போமா இதெல்லாம் எல்லா வீட்லையும் நடக்கிறதானே அப்படிங்குது. உங்கள் வக்கீல் மோசமான வக்கீலாக இருந்தால் அந்த வக்கீலோட அவங்க வீட்டில் பேசி அங்கிருந்து காசை வாங்கிட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. இன்னொன்று நீங்கள் சொல்ல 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 வக்கீலுக்கு புரிஞ்சிடும், நம்மளை பற்றி அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு. அன்பு நண்பர்களே, நார்சிசிஸ்ட் personality டிஸார்டருங்கிறது ஒரு வியாதி, திருத்த முடியாத வியாதி. இவங்க எல்லாத்துக்கிட்டையும் நல்ல குணத்தை காட்டுவாங்க. குறிப்பிட்ட ஒருத்தரை ரெண்டு பேர்த்த அஞ்சு பேர்த்த செலக்ட் பண்ணி அவங்ககிட்ட மட்டும்தான் மோசமான விஷயத்தை காட்டுவாங்க. இதுக்காக வெக்கமான ரோசம் சூடு சொரணை பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டாங்க. வேணும்னே தான் பண்றாங்க. அவங்களை திருத்துறது நம்ம வேலை இல்லை, தேவையில்லை, முடியாது. அப்ப நார்சிசிஸ்ட்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா முழுமையாக விலகுவதுதான் தீர்வு. என்ன முழுமையாக விலகுனா பெரிய பிரச்சனை நினைக்கிறீங்க இல்லையா? சரி, இப்போ கோர்ட்ல போய் டிவோர்ஸ் அப்ளை பண்றீங்க, எதுக்கு பயப்படுறீங்க? சொந்தக்காரங்கெல்லாம் அவமானமா நினைப்பாங்க, இப்பதான் மேரேஜ் ஆச்சு, எனக்கு பையன் பொண்ணு இருக்காங்க, அவங்க யோசிக்கிறீங்கல்ல, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இதை யோசிச்சு நீங்க பண்ண மாட்டேங்கன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அது வேற, இது வேற. டிவோர்ஸ் அப்ளை பண்ணனா என்னங்க பிரச்சனை வந்துடும்? ஒன்றும் வராதுங்க. சரி வரட்டும், போய் அப்ளை பண்ண பெரிய பிரச்சனை வருங்க, ஒத்துக்கிறேங்க. பெரிய பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ஒரு ரெண்டு வருஷத்துல டிவோர்ஸ் வந்துடுமா? என் கணக்கு ரெண்டு வருஷம் பிரச்சனை பண்ணா இருபத்தஞ்சு வருஷம் நிம்மதியா வாழலாம். இந்த ரெண்டு வருஷ பிரச்சனைக்கு பயந்தீங்கன்னா சாகிற வரைக்கும் பிரச்சனை. நீங்க முடிவு பண்ணிக்க. நம்ம எல்லாருமே எங்க மிஸ் பண்றோம் தெரியுமா? ஒரு தீர்வு பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறோம். உலகில் பர்ஃபெக்டான தீர்வில்லை. ஒரு முடிவெடுக்கும் பொழுது கொஞ்சம் அவமானம், கொஞ்சம் அசிங்கம், கொஞ்சம் மன பண இழப்பு, மன இழப்பு வரும். கம்பேர் பண்ணி பார்க்கணும். இது பண்ணலைன்னா வேற என்ன வரும் யோசிக்கணுங்க. இல்லை இல்லை எனக்கு சமுதாயம் தான் முக்கியம்னா நான் உங்களை கம்பல் பண்ணலிங்க, வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கங்கிறாங்க, தயாராகிக்கணும்.
முழுமையாக பிரிய வேண்டும், இல்லைன்னா ஏதோ ஒரு காரணம் சொல்லி தனித்தனியாக வாழ வேண்டும். அவங்களோட பேசுகிற பழகிற ஒன்றா இருக்கிற நேரத்தையெல்லாம் குறைக்கணும். ஹஸ்பண்டு வீட்டுக்கு போகிறீங்கன்னா நேராக வீட்டுக்கு போகக்கூடாது. வீட்டுக்கு போகிற முன்னால் ஒரு பார்க்கில் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். அந்த ஒரு மணி நேரம் உங்களுக்காக வாழ்ந்துட்டு தான் போகணும். அந்த மாதிரி மனைவி ஒரு ஹாஸ்பிட்டல் ஆஃபீஸ் போயிட்டாருன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் வாழ்ந்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்து அது வரும்போது ரெடியாக இருக்கணும் போருக்கு. இல்லையா கூட இருந்தால் வாழணும்னா இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, செல்ஃப் கேர் பண்ணணும், கண்ணாடி சிகிச்சை பண்ணணும், அவங்க சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது, இவங்க இப்படி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மன உளைச்சல் எல்லாம் வாழணும். டிவோர்ஸ் பண்ணுறதா இருந்தால் சட்ட ரீதியாக ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, என்ன செய்யணும்னு சொல்கிறாங்க. தயவு செய்து வக்கீல்கிட்ட போயிட்டு நார்சிஸ்ட்னு வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க. கோர்ட்டில் யார் பாதிச்சாங்களோ அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, அவரு கூட வாழ பிடிக்கலைங்க டிவோர்ஸ் கொடுங்கன்னு கேட்பாங்க. இந்த நார்சிஸ்ட் இருக்காங்க இல்லையா, ஜட்ஜ் ஐயா அவதான் உயிரையா நடிச்சிட்டு இருப்பாங்க. ஜட்ஜு அறிவில் உனக்கு அவர் வேற அழுகு கூட்டிட்டு போவாங்க. வக்கீல் முன்னால வக்கீல் ஐயா ஐயா அவ இல்லாம இருக்க முடியாது ஐயா அழுவாங்க. நமக்கு புரியும், என்னடா இந்த நடி நடிக்கிறான். வக்கீல் நம்புவாருங்க, இவர் ரொம்ப நல்லவருன்னு. இன்னொன்று நீங்க சொல்ல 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 வக்கீலுக்கு புரிஞ்சிடும், நம்மளை பத்தி அவங்க சொல்றாங்களே அப்படின்னு. அப்ப என்ன பண்ணணும்னா புரிஞ்சுக்குங்க, அங்க அங்கேயும் போய் உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. டிவோர்ஸ் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல அமைதியா இருந்து உங்க சொத்து ஏதாவது அவர் பக்கம் இருந்தால் மெதுவாக உங்க பக்கத்தில் எழுதிக்கணும். பணமெல்லாம் கிடைச்சதுன்னா அவரோட கண்ட்ரோல் இல்லாமல் வச்சுக்கணும். இமெயில் ஐடியெல்லாம் பாஸ்வேர்டை மாற்றி வைக்கணும். சாதாரண விஷயம் இல்லைங்க, வெளியே அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி எப்படியெல்லாம் பிரித்து போனதுக்கப்புறம் டார்ச்சர் பண்ண யோசிச்சு இமெயில் ஐடி பாஸ்வேர்டெல்லாம் மாற்றி ஃபோன் நம்பர் உங்கள் பேருக்கு மாற்றி இந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணி எதெல்லாம் பண்ண முடியுமோ புரிஞ்சுக்கணும். நாளைக்கு காலை விலகி போயிட்டா அதுக்கப்புறம் எடுக்க முடியாதுன்னு இருக்குமில்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கணும், அதெல்லாம் பண்ணிக்கணும். அப்புறம் குறிப்பாக அவங்க கெட்ட வார்த்தை திட்டும் பொழுது ஒரு வீடியோ, அவங்க போட்ட ஒரு கேவலமான மெசேஜு அடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது வீடியோ எடுத்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க. இதையெல்லாம் எடுத்துட்டேங்கிறக்காகலாம் கோர்ட்டில் டிவோர்ஸ் கொடுத்துட மாட்டாங்க. அதான் கொடுமை. அவரு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி அடிச்சிருப்பாருங்க. நான் பார்த்து மிரண்டு போயிட்டேங்க. அதை கொண்டு போய் கோர்ட்டில் காட்டுறாங்க. அங்கே இருக்கிற வக்கீல் சிரிச்சு, போமா இதெல்லாம் எல்லா வீட்லையும் நடக்கிறதானே அப்படிங்கிறது. இதையே அவங்க யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லைங்க. இருந்தாலும் எதுக்கு சொல்றேன்னா, எந்த பாயிண்ட்டுமே இல்லாம போய் நின்னீங்கன்னா என்ன காட்டுறதுன்னு தெரியாதல்ல. அதுக்காக இந்த பாயிண்ட் நம்பி போக வேண்டாம். கேட்டால் ஒரு பத்து பாயிண்ட் கையில் வச்சுட்டு அதவே திரும்ப திரும்ப காமிச்சிட்டு இருக்கணும். இன்னொன்று, கவுன்சிலிங்னு போட்டு திரும்ப வாழ சொல்லுவாங்க. ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். முடியாது முடியாது வேண்டாம் முடியாது சொல்லிட்டே இருக்கணுங்க. மனசை மாற்றி அமுச்சுட்ருவாங்க. நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா டிவோர்ஸ் வாங்கணும்னு தைரியமாக போங்க. உங்கள் வக்கீல் மோசமான வக்கீலாக இருந்தால் அந்த வக்கீலோட அவங்க வீட்டில் பேசி அங்கிருந்து காசை வாங்கிட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. நிறையா பேருங்க கணவர் டார்ச்சர் பண்ணுறாருன்னு வக்கீல்கிட்ட போய் அவர் டார்ச்சர் பண்ணியிருக்காரு. புரிஞ்சுங்களா? அவ்வளோ கொடுமை நடந்துட்டு இருக்குங்க. கொடுமை கடவுள்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை வந்து சாடிச்சான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிங்க. முதல்ல டிவோர்ஸ் கேஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நியாயமான வக்கீல் கிடைக்கணும். வக்கீல் கிடைச்சா மட்டும்தான் கிடைக்கும், இல்லைன்னா கஷ்டம்தான். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த வக்கீல் தப்பு பண்றாருன்னா சாரி, நீங்க செய்யறது எனக்கு பிடிக்கல, பேப்பர்ஸ் கொடுங்கன்னு கேட்கணுங்கிறாங்க. இதே தப்பு அங்கே அவுட் போய் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அவர் ஏதாவது தப்புன்னு தோணுச்சுன்னா ஏங்க இப்படி பண்றீங்க கேட்கணுங்க. இல்லைங்க நீங்க பண்றது எனக்கு பிடிக்கல, யோசிக்கிறேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இருக்கணும். நீங்க யார்ட்டையுமே ஸ்ட்ரிக்டா இருக்க மாட்டேங்கிறீங்க. முதல்ல பிரியறதுன்னு முடிவு பண்ணா நம்ம வேணுங்கிறதெல்லாம் நம்ம பக்கம் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு உங்க வீட்டில் பீரோவில் வந்து ஒரு பத்து பவுன் இருக்குன்னா நைஸாக கொண்டு அம்மா வீட்டில் வச்சுட்டு வந்துடணும். உங்களுக்கு அவருக்கும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல ஐம்பது லட்சம் இருக்குன்னா டக்குன்னு அவர்கிட்ட கோச்சிட்டு வெளியே வரீங்க இல்லையா, அவர் யோசிக்கிறதுக்குள்ள வெளியே வந்தோடனே அக்கௌண்ட்டில் மாற்றிட்டு போயிடணும். இந்த மாதிரி எல்லாம் எல்லாம் பிளான் பண்ணிக்கணும். ஏன் சொல்கிறேன், நாங்கள் நிறைய பேர் அவசரப்பட்டு வெளியே வந்துடுறாங்கங்க. அதுக்கப்புறம் ஒன்றையும் எடுக்க முடியறது இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்க. கோடிக்கணக்கான சொத்தெல்லாம் இழந்தவங்க எத்தனை பேர் தெரியுங்களா? நடுத்தருவில் நிற்க வச்சிருவாங்கங்க. முதல்லயே பிளான் பண்ணணும். நமக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துக்கணும். பாயிண்ட்ஸ் அவங்க மேலே தப்பு சொல்றதுக்கு பத்து பாயிண்ட் வச்சிருக்கணும். யாராவது கேட்டால் காமிக்கிறதுக்கு. அதை வச்சு கிடைக்க போறதில்ல. இதை காமிச்சிட்டு திரும்ப திரும்ப முடியாது முடியாதுன்னு சொன்னீங்கன்னா டிவோர்ஸ் கிடைக்கும்.
இல்லையா நான் இருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு கைட் பண்ணுறேங்க. ஒரு மெயில் பண்ணுங்க, I want to talk you சொல்லுங்க, கூப்பிட்றேன், நேற்று இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லுங்க, நான் கைட் பண்ணுறேங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேங்க. எதுக்கு இதை பற்றி நிறைய பேசுறேன்னா, இப்போ இருக்கிற நிலைமையில நிறைய பேர் இந்த Character மாறிட்டு வராங்க. இப்போ இருக்கிற இந்த சமுதாயத்துடைய ரூல்ஸ் வந்து இப்படி ஆயிடுச்சு, இப்படி இருந்தாதான் நீ பொழைக்க முடியும்னு வந்துருச்சுங்க. அதனால முதல்ல ரொம்ப கம்மியாக இருந்தாங்க, ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவங்க டார்கெட்டை எம்பத்து தான், எம்பத்து எல்லாம் கஷ்டப்படுறாங்க. இதுல என்ன கூத்துனா, ஒரு கல்யாணம் பண்ணி நார்சிஸ்டோட இருந்து கஷ்டப்பட்டு பத்து வருஷத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் வாங்கி ரெண்டாவது கல்யாணம் நார்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஏமாத்துவாங்கங்க. நீங்க புலம்பிட்டு இருப்பீங்க, பழைய ஹஸ்பண்ட் இப்படி இப்படி ஆறுதல் சொல்லி ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு கூட்டிட்டு போய் பண்ணிக்குவாங்க.